ரஜினி, விஜய், கமல், ஷாருக் கான் ஆகிய நடிகர்களின் படங்களில் வில்லனாக நடித்து கலக்கிய நடிகர் vijay sethupathi இனிமேல் வில்லனாக நடிக்கப் போவது இல்லை என்று தெரிவித்துள்ளார். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வரும் vijay sethupathi க்கு ஏராளமான ரசிகர்கள் கூட்டம் இருக்கிறார்கள். vijay sethupathi யை ரசிகர்கள் மக்கள் செல்வன் என்று கொண்டாடி வருகிறார்கள். vijay sethupathi யும் அவர்களின் ரசிகர்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக நிறைய படங்களில் ஓயாமல் நடித்துக் கொண்டே இருக்கிறார். vijay sethupathi யின் படங்கள் ஒரு மாதத்திற்கு மூன்று படங்கள் கூட வெளியாகி இருக்கின்றன. தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம், இந்தி சினிமாக்களிலும் vijay sethupathi நடித்து வருகிறார். சமீப காலமாக vijay sethupathi வில்லனாகவும் நடித்து வருகிறார். ரஜினியின் பேட்ட, விஜயின் மாஸ்டர், கமல்ஹாசனின் விக்ரம் உள்ளிட்ட படங்களில் vijay sethupathi நடித்த VILLAN கதாபாத்திரங்கள் ஹீரோ கதாபாத்திரங்களை விட அதிக அளவு பேசப்பட்டன. இதனால் நிறைய படங்களில் வில்லனாக நடிக்க அவருக்கு வாய்ப்புகள் வந்தன. தமிழ் தவிர மற்ற மொழி படங்களில் வில்லனாக நடிப்பு நடிக்க வாய்ப்புகள் வந்தன. அண்மையில் இந்தியில் ஷாருக் கானின் ஜவான் படத்தில் வில்லனாக நடித்திருந்தார். இந்த நிலையில் இனிமேல் வில்லனாக நடிக்க மாட்டேன் என vijay sethupathi அறிவித்துள்ளார். இது குறித்து vijay sethupathi அளித்துள்ள பேட்டியில், கதாநாயகர்கள் பலர் தங்கள் படங்களில் வில்லனாக நடிக்கும்படி கேட்டுக்கொண்டதால் வில்லனாக ஒப்பிக்கொண்டேன். வில்லனாக நடிப்பதில் நிறைய அழுத்தங்கள் உள்ளன. ஹீரோவை விட வலுவாக தெரிந்துவிடக் கூடாது என்று கவனித்து நடிக்க வைப்பார்கள். வில்லனாக நான் நடித்த நிறைய காட்சிகள் நீக்கியும் இருக்கிறார்கள். இதனால் இனிமேல் வில்லனாக நடிக்க வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கிறேன் என்றார். ஜவான் படத்திற்கு பிறகு vijay sethupathi இந்த முடிவை எடுத்திருப்பதால் அந்த படத்தின் கதாநாயகன் ஷாருக் கான் கொடுத்த அழுத்தம் காரணமாக இருக்குமோ என்று வலைதளத்தில் நெட்டிசன்கள் பலவாறு கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இது போன்ற அருமையான விஷயங்களுக்கு mind laugh subscribe பண்ணுங்க.